கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலை ஜெபம் நிச்சயமாக உங்கள் வாழ்வை மாற்றும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. ஐயா, உங்கள் மகா அற்புதமான ஆசீர்வாதங்களின் மேன்மைகளின் ஆரம்பம் ஊற்றுக்கண் எங்கே இருக்கிறது என்று நாம் கண்டுபிடித்தோமானால் நிச்சயமாக நாம் வாழ்க்கையின் வெற்றி படிகளை, அதாவது நம்முடைய வாழ்க்கையின் ஆரம்பத்தை, ஐயா, அந்த மகா மேன்மையான மகிமையான ரகசியங்களின் தோற்றுவாயை கண்டுபிடித்து விட்டோம் என்று அர்த்தம். இந்த பொக்கிஷம், இந்த மகா பெரிய மகா பெரிய பொக்கிஷம் என்கிற இந்த ரகசியம் உங்கள் வாழ்க்கையில் மகா பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். வாழ்க்கையிலே மகா பெரிய ஆசீர்வாதங்களை, வெற்றிகளை, சுகத்தை, ஆரோக்கியத்தை, விடுதலையை கொண்டு வரும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. பாருங்கள், வேதம் ரொம்ப அற்புதமாக சொல்லுகிறது. 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 14, 15 வசனங்களை வாசித்தோமானால், நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பது அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்திலே நாம் கேட்டுக்கொண்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். பாருங்க, எத்தனை ஒரு அற்புதமான மகா மேன்மையான ஆசீர்வாதங்களை, கிருபைகளை அவரோடு, நல்ல பரலோக தகப்பனோடு நமக்கு எத்தனை தொடர்பை, அந்யோன்ய ஐக்கியத்தை, அதிகாரத்தை, கிருபையை, சுதந்திரத்தை தேவன் கொடுத்திருக்கிறார் என்று பாருங்கள். ஆனாலும் இங்கே ஒரு அற்புதமான விஷயம் இருக்கிறது. ஐயா, அப்படி என்றால் எனக்கு என்னுடைய ஆசீர்வாதங்களை தடுக்கிற காரியங்கள் எவை? எங்கே என் ஆசீர்வாதங்களை நான் தொலைத்தேன்? எப்படி என்னால் அதை பெற்றுக்கொள்ளாமல் போக முடிகிறது? ஐயா, எனக்கு வர வேண்டிய மேன்மையான மகிமையான ஆசீர்வாதங்கள் என் பிள்ளைகளுக்கும் என் குடும்பத்திற்கும் கர்த்தர் சொல்லியபடியே வரவேண்டிய மேன்மைகள் இன்னும் வரவில்லையே, ஏன் என்று ஒருவேளை நீங்கள் கேட்கலாம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், ஏசாயா 51ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினையை உண்டாக்குகிறது. ஐயா, உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடி அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இன்னும் எரேமியா தீர்க்கதரிசி 5:25 இப்படியாக சொல்லுகிறார், உங்கள் அக்கிரமங்கள் இந்த மேன்மைகளை, மகிமைகளை, ஆசீர்வாதங்களை உங்களுக்கு விலக்கி உங்கள் பாவங்கள் உங்களுக்கு நன்மையை வர ஒட்டாதிருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு காரியத்தை நன்றாக அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். என் சித்தத்தின்படி, என் பிதாவின் சித்தத்தின்படி நீங்கள் எதை கேட்டாலும் ஐயா கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும்.
என்று அற்புதமான வாக்குத்தத்தங்களை கொடுத்த தேவன் பாருங்க, அவற்றை எவை எவை தடுக்கிறது, எவை எவை நமக்கு வரவேண்டிய அற்புதமான ஆசீர்வாதங்களை மேன்மைகளை தடுக்கிறது என்பதை குறித்து மிக தெளிவாக சொல்லிய காரியங்கள். நம்முடைய அக்கிரமங்கள் ஐயா, நம்முடைய பாவங்கள், நம்முடைய மீறுதல்கள் பாருங்க, நமக்கு நன்மையை வரவொட்டாதபடி தடுக்கிறது. ஆனால் எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, என்ன செய்யலாம் ஐயா? என் அக்கிரமங்கள் பெரியது, என் கீழ்ப்படியாமைகள் பெரியது, என்னுடைய பாவங்கள் ஒருவேளை பெரியது, அதனால் வந்த சாபம் மகா கொடியது, நான் ஏதோ கஷ்டத்தில் இருக்கிறேன், ஏதோ துன்பத்திலும் அவலத்திலும் பாடுகளிலும் உபத்திரவங்களிலும் அகப்பட்டிருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களா? என் அன்பு தேவ பிள்ளைகளே, அதனால் தான் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த இயேசு உலகத்தின் பாவத்தை சாபத்தை எல்லாம் அதனால் வருகிற எல்லா கொடுமைகளையும் சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக வந்தாரே. உங்கள் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து அவர் நிச்சயமாய் உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களுக்கு சேமத்தை விடுதலையை கொடுத்து உங்களை ரட்சிக்கிற அன்பின் தேவன் என்பதை மறந்து விடாதிருங்கள். பாருங்கள், வேதத்திலே சங்கீதம் 103 4 முதல் 6 வரை, அதாவது 3 முதல் 6 வரை வேதத்திலே ஒரு அற்புதமான ரகசியம் சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படியா இந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்து எப்படி என் தேவன் என்னை ஆதரிக்க போகிறார்? ஐயா, இந்த கொடுமையான அக்கிரமங்களின் பாவங்களின் மீறுதல்களினால் நான் காயப்பட்டு அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு கிடக்கிறேனே, என் பாடுகளும் துன்பங்களும் உபத்திரவங்களும் மகா பெரியது என்று சொல்லுகிறீர்களா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, வேதம் ஒரு அருமையான வழியை சொல்லுகிறது. ஐயா, இந்த இயேசு என்று உங்களுக்காக ஒருவர் பிறப்பார். அவர் உங்களுக்கு உங்கள் மீது உள்ள எல்லா பாவங்களையும் சாபங்களையும் எல்லா விதமான உங்கள் அக்கிரமங்களையும் மீறுதல்களையும் அவர் மன்னித்து அவருடைய கல்வாரி சித்த சிலுவை இரத்தத்தினால் உங்களை கழுவி, பாவங்கள் அற கழுவி உங்களை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார், ரட்சிப்பார், உங்களை ஆரோக்கியப்படுத்துவார் என்பதிலே எத்தனை ஒரு சத்தியம் இருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், அவர் எப்படி ஒரு மகா மேன்மையான கிருபைகளை கொடுக்கிறார். இந்த மகா மேன்மையான கிருபைகள் எங்கே ஆரம்பமாகிறது, எங்கே அதன் ஊற்றுக்கண், அதன் ஆரம்பம் இருக்கிறது என்று பார்த்தோமானால் பாருங்கள், வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. பாருங்கள், அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. ஐயா, அவர் உங்கள் அக்கிரமங்களை எல்லாம் முதல்ல மன்னிக்கிறாரு. அப்பொழுதுதான் உங்கள் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உங்களை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுகிறார். பாருங்க, ஒரு பாவங்கள் ஒரு மனுஷன் மன்னிக்கப்படும் பொழுது, ஐயா, அவருடைய கல்வாரி ரத்தத்தினாலே மன்னிக்கப்படும் பொழுது அவன் இன்னும் பாருங்க, அவன் சுகமாகிறதுக்குள்ள சுதந்திரம் அவனுக்கு கிடைக்கிறது. அவனுடைய பிராணன், அவருடைய பிள்ளைகளின் பிராணன் அழிவுக்கு விலக்கி மீட்டு அதை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுவார். இன்னும் பாருங்க, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். ஐயா, கழுகுக்கு சமானமாய் உங்கள் வயது திரும்ப வால வயது போலாகும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதே. நன்மையினால் உங்கள் வாய் திருப்தியாக்கப்பட வேண்டுமா? முதலாவது பாவத்திலிருந்து மனம் திரும்பி மனஸ்தாபப்படுங்கள். அவர் உங்களுக்காக மனதிறங்குவார். அவர் நிச்சயமாய் நீங்கள் மனஸ்தாபப்படுகிற பாவத்திற்கு அவர் நிச்சயமாய் மன்னிப்பை கொடுப்பார். பாருங்க, உங்களுக்கும் தேவனுக்கும் அதுக்கு பிறகு அதற்கு பின்னால் ஒரு அற்புதமான ஒரு உறவு ஏற்படும். உங்களுக்கு இத்தனையாய் பெரிய நன்மைகள், நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்கி கழுகுக்கு சமானமாய் உங்கள் வயது திரும்ப வால வயது போலாகி ஒடுக்கப்படுகிற உங்களுக்கும் யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், எங்கே உங்கள் ஆரம்பம் இருக்கிறது? எங்கே ஒரு மனுஷன் தன்னுடைய பாவங்களையும் அக்கிரம சிந்தைகளையும் எல்லா துன்மார்க்கமான வழிகளையும் விட்டு எந்த இடத்தில் நாம் மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் சேருகிறோமோ அவர் நிச்சயமாக நம் பட்சமாய் சேருவார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஐயா, இந்த அற்புதமான ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஒரு மனிதன் மனம் திரும்பி பெற்றுக் கொள்ளுகிறதுனாலே அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரத்தை பெற்றுக் கொள்ளுகிறான். அந்தகார இருளில் இருக்கிற ஒரு மனுஷன் ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வந்து மகா மேன்மைகளை பெற்றுக் கொள்ளுகிறான். இந்த கிருபைகளின் எல்லா ஊற்றுக்கண்ணும் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா, இதற்குள்ள ஒரு அற்புதமான ஆரம்பம் எங்கே இருக்கிறது நீங்கன்னா, அருமையான கேட்வே இருக்கிற இடம் பாவங்கள் மன்னிக்கப்படுதல். நம் பாவங்கள் மன்னிக்கப்படும் பொழுது அப்படி ஒரு ஆச்சரியமான அதிசயமான அற்புதமான வாழ்வு உங்களுக்கு வாக்களிக்கப்படுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளை பாருங்கள், ஆதாம் ஏவாளை படைத்து ஒரு தோட்டம் முழுவதும், ஆல்மோஸ்ட் இந்த உலகம் முழுவதும் அவர் கனிகளால் நிரப்பி பல்வேறு பல்வேறு அற்புதமான அழகான எண்ணி முடியாத ஆராய்ந்து முடியாத அற்புதமான இனிமையான கனிகளை ஆயத்தப்படுத்தி அவனை தோட்டத்திலே அற்புதமான இடத்திலே கொண்டு இருத்தி, பாருங்க, இந்த ஒரு கனியையும் சாப்பிடாதன்னு ஆண்டவர் சொன்னாரு. பாருங்க, அந்த மனுஷன் எல்லா சுதந்திரத்தையும் மேன்மையையும் அதிகாரத்தையும் இழந்து போவது ஒரே ஒரு கனியை அவனும் அந்த அவனுக்காக நியமிக்கப்பட்ட ஏவாளும் ஏவாள் அதை இச்சித்து இவனுக்கும் கொடுத்ததினாலே பாவம் இவர்களை கொண்டு மரணத்திலே தள்ளியது. ஐயா, பாவம் இவர்களை கொண்டு தேவனுடைய சமூகத்தை விட்டு துரத்தினது. ஐயா, பாவத்தினால் இவர்களுக்கு சாபம் வந்தது. மகா கொடுமையான கொடுமையான சாபங்களை பெற்றுக் கொண்டார்கள். இன்னும் பாருங்க, அந்த அருமையான இளைய குமாரன் எத்தனை ஒரு அருமையான மனிதன், ராஜ மேன்மையில் வாழ்ந்து கொண்டிருந்தவன், அற்புதமான ஒரு தகப்பனோடு வாழ்ந்து கொண்டிருந்தவன், எத்தனை தவறு செய்தாலும் மன்னிக்கிற அற்புதமான மேன்மையான அன்பு தகப்பனோடு மகிமையான வீட்டிலே ராஜ மாளிகையிலே வாழ்ந்து கொண்டிருந்த அந்த அருமையான இளைஞன், பாவம் அவனை பிரித்தது. பாவம் அவனை பிரித்ததினால் நன்மை இல்லை, நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, ஆரோக்கியம் இல்லை, எந்த மேன்மையும் இல்லாதபடி எங்கோ தூரத்தில் கிடந்தானே.
நாம் அறிந்த இந்த நல்ல ரகசியத்திலே ஒரு காரியம் இருக்கிறது. எப்பொழுது அவன் புத்தி தெளிந்து, அவனுக்கு அவன் புத்தி தெளிந்து, ஐயோ நான் ஏன் இந்த பாடுபட வேண்டும், நான் ஏன் இந்த கஷ்டப்பட வேண்டும், கர்த்தர் எனக்கு கொடுத்த மகாபெரிய பாக்கியங்கள் எவை எவை என்பதை நான் அறிந்திருக்கிறேனே. ஐயா, என் தகப்பன் வீட்டிலே எத்தனை ராஜமேன்மைகள் இருக்கிறது. நான் எழுந்து மனம் திரும்பி என் தகப்பனிடத்திற்கு போய், தகப்பனே என்னை மன்னியும், உமக்கு விரோதமாகவும் பரலோக தேவனுக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்தேன் என்று நான் சொல்லி என் தகப்பனிடத்திலே நான் சேருவேன் சொன்னான் பாருங்க. அந்த ஒரு அற்புதமான காலை, அந்த அற்புதமான ஒரு நேரம், இவனுடைய ஆச்சரியமான அதிசயமான மேன்மைகளுக்கெல்லாம் ஊற்றுக்கண் ஆரம்பம் அங்கேதான் இருந்தது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை இன்று நாம் நம்மை நாமே நன்றாக சோதித்து அறிவோம். ஐயா நல்லா ஜெபிங்க. ஐயா, என்னிடத்தில் உமக்கு பிரியமில்லாத காரியங்கள், என் தேவனே உம்முடைய முகத்தை எனக்கு மறைக்கிற ஏதாவது அருவருப்பான காரியங்கள், உமக்கு பிடிக்காத அல்லது நீர் விரும்பாத ஏதாவது காரியங்கள் என் இருதயத்திலே, என் ஆவி ஆத்துமாவிலே, என் சரீரத்திலே காணப்படுமே ஆனால் இன்று எனக்கு மன்னிப்பு, இன்று எனக்கு ஐயா மறுவாழ்வு கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி பார்க்கிறேன் சுவாமி. இனி எங்கள் அக்கிரமங்கள் இவைகளை நன்மைகளை விலக்காதிருக்கும்படியாய், எங்கள் பாவங்கள் ஐயா எங்களுக்கு நன்மையை வர ஒட்டாதிருக்கும்படியாய் நாங்கள் மனம் திரும்புகிறோம், மனம் திரும்புகிறோம், மனஸ்தாபப்படுகிறோம் சுவாமி. எங்கள் குற்றங்களை, எங்கள் அக்கிரமங்களே எங்களுக்கும் எங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினையை உண்டாக்குகிறது என்று அறிந்தோமே. ஐயா, எங்கள் பாவங்களே அவர் எங்களுக்கு செவிகொணாதபடி அவருடைய முகத்தையே எங்களுக்கு மறைக்கிறது என்று அறிந்து கொண்டோமே. என் தேவனே, எங்களுக்கு இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்களுக்குள்ள எல்லா அக்கிரமங்களையும் மன்னித்து, ஓ லார்ட், எங்கள் நோய்களை, எங்கள் துக்கங்களை, எங்கள் பாடுகளை எல்லாம் குணமாக்கும்படியாய் உம்முடைய சமூகத்திலே இந்த அதிகாலை வேளையிலே அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வருகிறோம். எங்கள் தயவாய் எங்கள் அக்கிரமங்களை நீர் மன்னிக்கிற தேவன், இப்பொழுதே இப்பொழுதே உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை பாவங்கள் அற கழுவும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் எங்கள் குடும்பங்களுக்குமாய் எங்கள் தேசத்திற்காய் ஜெபிக்கிறோம். என் தேவனே, எங்கள் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டுக் கொள்ளும்படியாய் ஐயா உம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் எங்களை முடிசூட்டும்படியாய் உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். ஐயா, என் அன்பு சகோதர சகோதரிகள் யார் யார் இப்பொழுது உம்முடைய சமூகத்திலே ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொரு பேரையும் நீர் அப்படியே செய்ய போகிற, செய்து கொண்டிருக்கிற மேன்மைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நன்மையினால் உம்முடைய பிள்ளைகளின் வாய்களை திருப்தியாக்குவீராக.
ஐயா, கழுகுக்கு சமானமாய் இவர்கள் பலவீனங்கள், நோய், வியாதிகள், துன்பங்கள் நீங்கி ஐயா, உபத்திரவங்களும் துக்கங்களும் நீங்கி இவர்களுடைய வயது திரும்ப வால வயது போலாகட்டும். என் தேவனே, நீர் ஒடுக்கப்படுகிற யாவருக்கும், பாடாய்ப்படுகிற என் சகோதர சகோதரிகளுக்கு, துன்பத்திலும் வேதனையிலும் ஐயா, வருத்தத்திலும் பல்வேறு உபத்திரவத்திலும் அகப்பட்ட என் சகோதர சகோதரிகளுக்கு இன்று அதிகாலை வேளையிலே ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் என் தேவனாகி கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறீர் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். மகா மேன்மையான காரியங்களை செய்யும்படியாய், உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் என் தேவனே உம்முடைய சமூகத்திலே இவர்களை சமர்ப்பிக்கிறேன் சுவாமி. நித்திய மகிழ்ச்சி இவர்கள் தலையின் மேல் தங்கட்டும் ஐயா. சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகட்டும். இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் குடும்பமுமாய் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் ஆறுதல் படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இனி உம்முடைய முகம் எங்களுக்கு மறைவாய் இருக்க போவதில்லை ஐயா. எங்களுக்கும் உமக்கும் பிரிவினையை உண்டாக்குற நடுச்சுவராய் இருந்த இந்த பொல்லாத பாவங்களை, அக்கிரமங்களை, மீறுதல்களை நாங்கள் எடுத்து போடுகிறோம் என்று ஒரு மாற்றம் உண்டாகட்டும் சுவாமி. குடும்பத்திலும் சொந்த வாழ்க்கையிலும் ஐயா, இவருடைய ஊழியங்களிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் இவருடைய பைனான்ஸ் எல்லா விஷயங்களிலும் ஒரு மாபெரும் மாறுதல் உண்டாகும் என்று விசுவாசிக்கிறோம். ஏன்னா ஐயா, இவர்கள் ஓ லார்ட் அந்த இளைய குமாரனை போல் மறுபடியும் மறுபடியும் தகப்பன் வீட்டிற்கு வருகிற பிள்ளைகள். ஐயா, தகப்பன் வீட்டில் சென்றால் அங்கே ஆறுதல், நிம்மதி, சமாதானம், நித்திய மகிழ்ச்சி, கடன் இல்லை, துன்பம் இல்லை, தோல்வி இல்லை, வருத்தம் இல்லை. தகப்பன் வீட்டிலே ஆனந்தம், நித்திய மகிழ்ச்சி இவர்கள் தலையின் மேல் இருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். அப்படியாய் ஆதாமின் காலத்திலே இழந்த அந்த மகா மேன்மைகளை என் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம். என் சகோதரிகள் பெற்றுக்கொள்ளுகிறார்கள் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி சிலுவை இரத்தத்தினாலே. ஐயா, அவர் கல்வாரி சிலுவையிலே எங்களுக்காய் பட்ட பாடுகளினாலே இவர்களுக்கு சமாதானம், சந்தோஷம், ஐயா, பெரிய ரட்சிப்பும் விடுதலையும் ஆரோக்கியத்தையும் பிரகடனப்படுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் உம்முடைய கிருபையும் இரக்கமும் காருண்யமும் இவர்கள் உச்சம் தலையிலே இவர்கள் மீதும் இவர்கள் பிள்ளைகளின் மீதும் குடும்பத்தின் மீதும் நிரந்தரமாய் தங்கி இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க ஐயா, கிருபைக்குள்ள மூடி மறைத்துக் கொள்ளுங்க சுவாமி. தேவ தயவும் தேவ கிருபையும் தேவ சமாதானமும் இவர்களை நித்திய நித்தியமாய் ஆண்டு கொள்ளட்டும். இந்த சமாதானத்தின் ஊற்று, அற்புத அதிசயமான ஆசீர்வாதங்களின் ஊற்றும் ஊற்றுக்கண்ணும் ஆரம்பத்தையும் ஓ லார்ட் நீர் எங்களுக்கு கற்பித்ததற்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா.